திருப்பத்தூர் வாணியம்பாடி சாலையில் சின்ன கல்லுப்பள்ளி அருகே உள்ள செம்போர்டு சி பி எஸ் இ பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் மாவட்ட மற்றும் மாநில அளவில் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். பனிரெண்டாம் வகுப்பில் மாணவி ஐ லோகா ஹரிணி சி பி எஸ் இ பொதுத் தேர்வில் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூறு மதிப்பெண் பெற்று மாநில அளவில் சிறப்பிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். மேலும் விலங்கியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பாடப்பிரிவுகளில் நூறுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இதேபோல் எஸ் நிவேதா ஸ்ரீ நானூத்தி அறுபது மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடத்தையும், எம் மைதிலி நானூத்தி நாற்பது மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். இதேபோல் பத்தாம் வகுப்பு சி பி எஸ் இ பொதுத் தேர்வில் வி எஸ் திவ்யா ஸ்ரீ ரெக்டா நானூத்தி எழுபது மதிப்பெண்கள், டி சுமிதா நானூத்தி அறுபத்தி நான்கு மதிப்பெண்கள், ஏ அனீஸ்வர் நானூத்தி அறுபத்தி மூன்று மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய முப்பத்தி ஒன்பது மாணவர்களும் முன்னூறுக்கும் மேல் மதிப்பெண் பெற்று நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றனர். இதேபோல் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிய ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றனர். பொதுத் தேர்வில் மாநில, மாவட்ட அளவிலும் பள்ளி அளவிலும் சாதனை படைத்த மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர் கே எம் சுப்பிரமணியன், செயலாளர் கிருபாகரன், பொருளாளர் சாட்சிகுமார், துணைத் தலைவர்கள் கனகராஜ், சீனிவாசன், இணை செயலாளர் சிங்காரவேலன் மற்றும் நிர்வாகி திருமலை வாசன் உள்ளிட்டோர் பாராட்டினர். அப்போது பள்ளி முதல்வர் பிரசாந்த் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.